ஞாயிறு வாசகம் செப்டம்பர் இருபத்தி எட்டு முதல் வாசகம் ஆமோஸ் புத்தகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறைவசனங்கள் ஒன்று மூன்று முதல் ஏழு சியோன் குன்றின் மீது இன்பத்தில் திளைத்திருப்போரே சமாரியா மலை மேல் கவலையற்றிருப்போரே மக்களினங்களுள் சிறந்த இனத்தின் உயர்குடி மக்களை இஸ்ரேலின் மக்களை தேடி வருமளவுக்கு பெருமை வாய்ந்தவர்களே உங்களுக்கு ஐயோ கேடு தீய நாளை இன்னும் தள்ளி வைப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள் ஆனால் வன்முறையின் ஆட்சியை அருகில் கொண்டு வருகின்றீர்கள் தந்தத்தாலான கட்டிலில் பஞ்சனை மீது சாய்ந்து கிடப்போருக்கும் கிடையிலிருந்து வரும் ஆட்டு மந்தையிலிருந்து வரும் கொளுத்த கன்றுகளையும் உண்போருக்கு ஐயோ கேடு அவர்கள் வீணையொளி எழுப்பி அளறி தீர்க்கின்றார்கள் தாவிதை போல புதிய இசை கருவிகளை கண்டுபிடிக்கின்றார்கள் கோப்பைகளில் திராட்சை ரசம் குடிக்கின்றார்கள் உயர்ந்த நறுமண எண்ணெயை தடவிக் கொள்கின்றார்கள் ஆகையால் அவர்கள்தான் முதலில் நாடு கடத்தப்படுவார்கள் அவர்களது இன்ப கழிப்பும் இல்லாத ஒளியும் இது ஆண்டவரின் அகழ்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ் இரண்டாம் வாசகம் தீபத்துக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறை வசனங்கள் பதினொன்று தொடங்கி பதினாறு முடிய கடவுளின் மனிதனாகியனே இவற்றிலிருந்து தப்பியோடு நீதி இறைப்பற்று நம்பிக்கை மன உறுதி பணிவு ஆகியவற்றை நாடி தேடு விசுவாச வாழ்வு எனும் போராட்டத்தில் ஈடுபடு நிலை வாழ்வை பற்றிக்கொள் கொள் அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய் அதனை முன்னிட்டு பல சாட்சிகள் முன்னிலையில் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்டாய் அனைத்துக்கும் வாழ்வளிக்கும் கடவுளின் முன்னிலையிலும் பொந்தியு பிளாத்துவின் முன் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்ட இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலும் உனக்கு கட்டளையிடுகிறேன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றும் வரையில் குறை இடம் தராமல் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வா உரிய காலத்தில் பேரின்ப கடவுள் அவரை தோன்றச் செய்வார் கடவுள் ஒருவரே வேந்தர் அரசருக்கெல்லாம் அரசர் ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர் அவர் ஒருவரே சாவை அறியாதவர் அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர் அவரை கண்டவர் எவருமிலர் காணவும் முடியாது அவருக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகுக ஆமேன் இது ஆண்டவரின் நல்வாக்கு மகபு நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறை வசனங்கள் பத்தொன்பது தொடங்கி முப்பத்தி ஒன்று முடிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு உங்களுக்காக ஏழை செல்வர் ஒருவர் இருந்தார் அவர் விளையுறைந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார் லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார் அவர் உடல் முழுவதும் புண்ணாய் இருந்தது அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார் அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார் நாய்கள் வந்து அவர் பொண்களை நக்கும் அந்த ஏழை இறந்தார் வானதூதர்கள் அவரை ஆப்ரஹாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள் செல்வரும் இறந்தார் அவர் அடக்கம் செய்யப்பட்டார் அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆப்ரஹாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார் அவர் தந்தை ஆப்ரஹாமே எனக்கு இறங்கும் லாசர் தமது விரல் நுனியை நினைத்து தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும் ஏனெனில் இந்த தீ பிளம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உறக்க கூறினார் அதற்கு ஆப்ரஹாம் மகனே நீ உன் வாழ்நாளின் நலன்களையே பெற்றாய் அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார் அதை நினைத்துக் கொள் இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார் நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய் அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் வர இயலாது அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார் அவர் அப்படியானால் தந்தையே அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன் எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார் அதற்கு மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார் அவர் அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார் ஆபிரகாம் அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவி சாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு ஆண்டவரின் முகப்புகள்